வணக்கம். மான்விழியின் மயக்கமென்ன? அத்தியாயம் 14. பழிவாங்கப் போகிறேன், வேதனைப்படுத்தப் போகிறேன் என்று நேற்று கூறியவள் இன்று தன்னை பெற்றவளிடம் அமர்ந்து பேசுவதைக் கண்ட தனஞ்செழியன் டாம் அண்ட் ஜெரி கதையை கூறிவிட்டு சமையலறையிலிருந்து வெளியேறினான். அவன் தன்னைத்தான் கூறுகிறான் என்பதை உணர்ந்த மகிழ்வதனி வேகமாய் வெளியே வர, அதே நேரம் அவனோ மாடிப்படி ஏறப்போனான். வேகமாய் அவனின் முன் சென்று நின்றவள், இப்ப நீ என்னத்தானே சொன்ன? எதுக்கு அப்படி சொன்ன? என்னை பார்த்தா பூனை மாதிரி இருக்கா? அப்புறம் நீங்க எல்லாரும் எலிக்கூட்டமா என்ன? எப்ப யாரடா கொன்னு தின்னுங்கன்னு நினைக்கிற புலிக்கூட்டம் தானடா நீங்களா? கோபமாக கத்த, ஏய் கத்தாதடி, பகல்ல பக்கம் பார்த்து பேசணும் உனக்கு யாரும் சொல்லலையா? யார் காதலையாவது விழுந்துற போகுதுடி. அவள் அருகில் நெருங்கி வந்து கூறினான். அதை கேட்டவன், கேட்டா கேட்கட்டுமே, நீ என்ன அப்படித்தானே சொன்ன? கேட்டவாறு விடாமல் மேலும் எகிற, ஏய் லூசு, நாங்க டிவியில பார்த்துட்டு இருக்காங்களே அதைத்தான் சொன்னேன் என்றவள் அவன் தாடையை பற்றி டிவி பக்கம் திருப்பினான். விட்டுட்டா என்ன என்றவாறு அவன் கையினை விலக்க, என்ன குழந்தனாரே, ஹாலில் நின்று ரெண்டு பேரும் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கேட்டவாறு மாடியின் முதற்படியில் நின்றனர் வித்யாவும் இந்துமதியும். வந்துட்டாங்க கேட்கறதுக்கு. புலம்பிய மகிழ்வதனி முகத்தை திருப்பிக் கொண்டு திரும்ப, ஒன்னும் இல்ல அண்ணி என்றதும், இல்ல இருக்கு வேகமாய் கூறினாள் மகிழ்வதனி. ஏய் வாய மூடுறி பல்லை கடித்து கொண்டு மெல்ல கூற, முடியாது கத்த இருவரும் அவர்கள் அருகில் வந்தனர். உங்களுக்குலாம் என்ன நடக்குது, சண்டையா இல்ல ரொமான்ஸா? இவ கூடலாம் மனுஷன் ரொமான்ஸ் பண்ண முடியுமா? மெல்ல புலம்பி தவிக்க அதை கேட்ட மகிழ் முறைத்தவாறு நின்றாள். சரி விடுங்க, ஏதா இருந்தாலும் இப்படி காலில் நின்று பேசாதீங்க, அப்புறம் மாமா பார்த்து திட்ட போறாங்க கூறியவாறு இருவரும் அவர்களை தாண்டி செல்ல, ச்சே இந்த வீட்டில் பொடுசு முதல்ல எல்லாருமே பயந்து பயந்து தான் வாழுது, என்ன வீடோ இது கோபத்துடன் புலம்பியவள் இவனிடம் சண்டை போடுவது வீண் என்று நினைத்து தன் அறைக்கு சென்றாள். மேலே போனா மறுபடியும் சண்டை போடுவா, பேசாம வெளியவே போயிடலாம் என நினைத்து வெளியேறினான் தனஞ்செழியன். அதே நேரம் சமையலறையில் மகிழ்வதனி வெளியே சென்றதும், பரவாயில்ல ராஜேஸ்வரி, மருமக நல்ல குணமா தான் இருக்கா. காலையில அப்படி பேசிட்டு போனதுக்கப்புறம் என்னடா இவன்னு நினைச்சேன், ஆனா இப்போ வந்து எவ்வளோ தன்மையா பேசுறா பாத்தியா கூறியவாறு சமையல் செய்ய, ஆமாக்கா, எனக்கு என்னமோ நம்ம தனாக்கும் மருமகளுக்கும் இன்னும் எதுவும் சரியில்லைன்னு தான் தோணுது. நான் காலையில அவங்கிட்ட பேசும்போது நீங்க தானே கட்டி வச்சீங்க, அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்றீங்கன்னு சொன்னான்.
என்று இருவரும் பேசிக் கொண்டிருக்க அந்த வீட்டின் இரு மருமகளும் புன்னகையுடன் வந்தனர். என்னம்மா சிரிச்சிட்டே வரீங்க, அப்படி என்ன நடந்ததுமா? ராஜேஸ்வரி கேட்க, எல்லாம் நம்ம வீட்டு புது மருமகளும் கொழுந்தனாரும் பண்ணினதான் அத்தை கூற, இதே நேரம் மகிழ்வதனி இருந்தால் இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கிறது என்று எதிர்த்து கேட்டிருப்பாள் என்பதை தனா மட்டுமே அறிந்து வைத்திருந்தான். என்னம்மா செஞ்சாங்க? நடுகாலில் நின்றுட்டு கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. பாவம், நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணிட்டோம். அம்மாடி மருமகளே, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அந்நியமா தானே இருக்காங்க? ரங்கநாயகி சந்தேகமாய் கேட்க, எதுக்கத்த அப்படி கேட்குறீங்க? இல்லை, எனக்கு அப்படி எதுவும் தெரியல, அதான் ரெண்டு பேரும் இரு துருவங்களா இருக்கிற மாதிரி தாம்மா எனக்கு தோணுது. அப்படியெல்லாம் இல்லத்த, காலையில மகிழ் நம்ம கிட்ட பேசினாலும் அவ பார்வை ஒவ்வொரு நொடியும் கொழுந்தனாரத்தான் சுத்தி சுத்தி வந்துச்சு. இப்ப கூட ரெண்டு பேரும் நெருக்கமா தான் இருந்தாங்க. என்னமோ சரி, ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாம இருந்தா போதும் என்க. அதன் பின் நால்வரும் சேர்ந்தே உணவினை சமைக்க ஆரம்பித்தனர். நேரம் சென்று இரவை நெருங்க வெளியே சென்ற ஆண்களும் வர சமைத்த உணவுகளை டைனிங் டேபிளில் எடுத்து வைத்தனர் பெண்கள். அம்மாடி இந்து, சொல்லுங்க மாமா என்றவாறு சின்ன மாமனாரை காண, தனாவோட பொஞ்சாதி எங்கம்மா, நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, அந்த புள்ள வந்துருச்சுல்ல காலேஜ்ல இருந்து? புது மருமகள் இல்லாததைக் கண்டு சந்தேகமாய் கேட்டார். 5 மணிக்கெல்லாம் வந்துட்டா மாமா, ரூம்ல தான் இருக்கா என்றவள் தன் வேலையை பார்க்க சென்றாள். மணிமேகலையும் வெளியே வந்து டைனிங் டேபிளில் அமர மாதவனும் வர மற்ற அனைவருமே உண்பதற்கு அங்கு வந்தனர். தனா மகிழ்வதனி இருவர் மட்டுமே வராமல் இருக்க, ரங்கநாயகி எங்க உன் பிள்ளையும் மருமகளும்? சற்று கத்தி நாராயணன் கேட்க, மருமக மேலதான் இருக்கான், ஆனா தனா இன்னும் வரலன்னு நினைக்கிறேன் மெல்ல தயங்கி கொண்டு கூறினார். இங்க பாரு, இது நாள் வர அவன் இஷ்டத்துக்கு வீட்டுக்கு வந்துகிட்டே இருந்தான். ஆனா இனிமே அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்படி ஒருத்தி காத்துக்கிட்டு இருப்பான்னு சொல்லி புரியவை. ஏலே மாதவா, அவனுக்கு ஃபோன் பண்ணு, எங்க இருந்தாலும் இப்பவே வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொல்லுடா அதிகாரமாய் உரைக்க, சரிங்க ஐயா என்றவன் வேகமாய் தன் கைபேசியை எடுத்து அவனுக்கு அழைத்தான். ஐயா இங்கதான் இருக்கானா, 10 நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொன்னான். மாதவன் தன் தந்தையிடம் கூற, சரி ஆமாடி ராஜேஸ்வரி, உன் மருமகளை வர சொல்லு. இதை கூட்டிட்டு வரேன் மாமா என்றவர் வேகமாய் செல்ல பார்க்க, நான் போய் கூட்டிட்டு வரேன் நீங்க இருங்க என்ற வித்தியா அழைக்கச் சென்றார். சிறிது நேரத்தில் இருவரும் கீழே வர இந்துமதி மற்றும் தன் இரு மாமியார்கள் தவிர மற்ற அனைவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்தனர். அவர்கள் முன் வந்து மகிழ்வதனி நிற்க, அதே நேரம் சொல்லுங்க ஐயா என்றவாறு தனஞ்செழியனும் வந்து நின்றான். என்னலே, உனக்கு கல்யாணம் ஆச்சுங்கிறது மனசுல இருக்கா இல்லையா? அதட்டி கேட்க, அவன் என்ன சின்ன பிள்ளையா இப்படி நடு வீட்டில் நிக்க வச்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தாள் மகிழ்வதனி.
ஏதாவது பண்ணிட்டாளா? தன்னவளைக் கண்டு நினைத்தவன், ஞாபகம் இருக்கு, எதுவும் பிரச்சனையா ஐயா? மெல்ல கேட்டான். இங்க பாரு, இனிமே ஒழுங்கா நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து சேரு. எங்களுக்கு தெரியாம குடிச்சுக்கிட்டு இருக்காத. இனிமே இந்த பழக்கத்தை எல்லாம் விட்டுரு. உனக்குன்னு ஒருத்தி வந்துட்டா, அவளை பொறுப்பா நீ தான் கவனிச்சுக்கணும். அந்த பிள்ளை இந்த வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியே போச்சுன்னா அது உன் கூட மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிவிட்டேன். வா வந்து சாப்பிடு என்றவர் தன் இருக்கையில் அமர மகிழ்வதனியைக் கண்டு முறைத்தவாறு எதிர்த்து பேச முடியாமல் அமைதியாக வந்து அமர்ந்தான் தனஞ்செழியன். என்ன இது, இவங்க ஏன் இப்படி பேசுறாங்க? நான் என்ன சின்ன பிள்ளையா? எனக்குன்னு கொஞ்சம் கூட சுதந்திரம் கிடையாதா? அது எப்படி கிடைக்கும்? இந்த வீட்டு பொண்ணுங்களை பார்த்தாதான் நல்லாவே தெரியுதே. ச்சே, என்ன குடும்பம் இது? தனக்கு கஷ்டப்பட்டு தான் கைக்குள்ள இருக்கணும்னு வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களே, என்ன மனுஷன்டா இவங்கெல்லாம். நாராயணனை கண்டு மனதிற்குள் நினைத்து கொண்டு அப்படியே நின்றாள் மகிழ்வதனி. அவள் நிற்பதைக் கண்ட நாராயணன், அம்மாடி மருமகளே வாமா, வந்து உன் புருஷனுக்கு பரிமாறு என்க கடுகடுவென முகத்தை வைத்துக்கொண்டு அவன் அருகில் வந்தாள். பெண்கள் நால்வரும் பரிமாற மற்றவர் அனைவரும் உண்டு கொண்டிருக்க, இது என்ன பழக்கம்? சாப்பிட்ற நேரம் எல்லாரும் இருக்கணும்னு சொல்றாங்க, ஆனா இவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் பொம்பளைங்க சாப்பிடணுமா? ச்சே, பாரதுக்கு முந்தின காலத்துலதான் இருக்காங்க. மருமகன்னா தங்களுக்கு சேவகம் செய்யற வேலைக்காரி நினப்பு போல. இவங்களுக்கு புரிய வைக்கிறேன் சீக்கிரமே. மனதிற்குள் கடுங்கோபத்துடன் நினைத்து கொண்ட மகிழ் அவனுக்கு பரிமாறினாள். அனைவரும் உண்டுவிட்டு ஒவ்வொருவராக எழுந்து செல்ல, அம்மாடி சின்ன மருமகளே, மதியம் நீ சரியாவே சாப்பிட்டிருக்க மாட்டேன், முதல்ல நீ உட்காருமா, நான் போய் சப்பாத்தி எடுத்துட்டு வரேன் என்றவாறு ராஜேஸ்வரி விலகிச் செல்ல, இல்ல நீங்க எல்லாரும் சாப்பிடும்போதே நானும் சாப்பிட்றேன் என்றவள் சாப்பிட்டு முடித்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு சென்று இந்து வித்யாவிற்கு உதவி செய்தாள். தனாவின் அவனின் இரு தந்தைகளும் வரவு செலவு கணக்குகளை பார்த்து கொண்டிருக்க, சங்கரமூர்த்தி அப்புச்சி சாய்வான நாற்காலியில் அமர்ந்து ஓய்வெடுக்க, மாதவன் தன் அலுவலக வேலைகளை பார்த்து கொண்டிருக்க, அசதியுடன் தன் அண்ணன் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொண்டிருந்தாள் மணிமேகலை. நேரம் செல்ல அனைத்தையும் எடுத்து வைத்து பெண்கள் அனைவரும் உண்ண, நல்ல வேளை மேகலை இப்ப இருக்கிறதால நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கு, பிள்ளைகளை நல்லா கவனிச்சுக்கிறா வித்யா மெல்ல தன் மாமியாரிடம் கூற திரும்பி மணிமேகலையை கண்டாள் மகிழ்வதனி. வயிற்றில் 6 மாத கருவினை சுமந்து கொண்டிருப்பதால் அவளின் முகத்தில் அசதி மட்டுமே இருக்க, அதை கூட புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கும் இவர்களை என்ன செய்ய எண்ணியவள் பெயருக்கென்று கொறித்தாள். தனக்கு தெரிந்தவரை இந்த வீட்டு பெண்கள் அனைவரும் ஒரு நொடி கூட அமராது பம்பரமாக சுற்றி கொண்டிருப்பதை நன்கு அறிந்து கொண்டாள். இத்தனை வேலைகள் இருக்க வீட்டுக்குள் மட்டும் ஒரு வேலைக்காரி கூட வைக்காதது ஏன் நினைத்தவளுக்கு விடையாய் கிடைத்தது என்னவோ, மருமகள் என்ற பெயரில் வரும் வேலைக்காரிகள் மட்டுமே.
உண்டு முடித்து மணியை பார்க்க அதுவோ 10 கடந்திருந்தது. இப்படி இந்த வீட்டில் மட்டும் நொடி பொழுது வேகமா செல்றது நினைத்து கொண்டிருக்க மற்ற நால்வரும் சமையலறையை சுத்தப்படுத்த, பாத்திரங்களை கழுவ என்று இப்போதும் வேலை பார்த்து கொண்டே இருந்தனர். குழந்தைகள் ஹாலிலே உறங்க அவர்கள் மூவரையும் மாதவன் தூக்கி கொண்டு அறைக்குள் சென்று படுக்க வைத்தான். தனா கைத்தாங்கலாக தன் தங்கையை அழைத்து கொண்டு அவள் அறையில் விட்டு மாடியேற பெரியவர்களும் படுக்க அவரவர் அறைக்கு சென்றனர். சமையலறை வாசலில் நின்றவாறே உள்ளே நடப்பது வெளியே நடப்பது என அனைத்தையும் கவனித்துக் கொண்டே இருந்தாள் மகிழ்வதனி. இந்த மகிழ் பாலு என்ற வித்யா அவளின் கையில் பால் கிளாஸினை கொடுத்து அவர்களுக்கும் ஒவ்வொன்றை எடுத்துக்கொண்டனர். இது எதுக்கு தூங்க போற நேரம் கேட்டவாறு அதனை பார்க்க, சின்ன மருமகளே, இதுல சுக்கு போட்டு காய்ச்சிருக்கு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் சீக்கிரம் செரிமானமாகி நல்லா தூக்கம் வரும், போ போய் உன் புருஷனுக்கு கொடு என்ற ராஜேஸ்வரி அனுப்பி வைக்க தலையசைத்து கொண்டு மேலே ஏறினாள். இன்னும் என்ன பழக்கம், என்னென்ன விதிமுறையெல்லாம் இருக்கோ இந்த வீட்டில் புலம்பியவாறு தன் அறைக்குள் நுழைய படுக்கையில் அமர்ந்திருந்தான் தனஞ்செழியன். முகத்தை உருண்டு வைத்து கொண்டு உள்ளே வந்தவள் அவன் அமர்ந்திருப்பதைக் கண்டதும் பால் கிளாஸை வைத்துவிட்டு கோபத்துடன் அவர்களின் செய்கையை பற்றி கூறவர அதற்குள் தன் பெட்ஷீட் தலையணையை எடுத்து கீழே விரித்து படுத்தான். படுத்ததும் விழிகளை மூடிக்கொள்ள எரிச்சலுற்றவள் கோபத்தை காட்ட முடியாமல் மேலும் கோபம் கொள்ள தனஞ்செழியனை தூங்கவிடக்கூடாது என முடிவெடுத்தாள். என்ன செய்யலாம் என யோசித்தவள் படுக்கையின் அருகே சென்று அமர அவனோ முதுகு காட்டிக்கொண்டு திரும்பி படுத்தான். அடிக்கடி மூவிஸ் பார்க்கும் பொழுது வரும் செயல் ஒன்று ஞாபகம் வர எழுந்து நின்றவள் அங்கே டேபிளில் தான் வைத்த நோட்ஸை எடுக்க ஆரம்பித்தாள். அவள் நினைத்தது போலவே அவளின் கொலுசொலி ஓசை தனஞ்செழியனை தூங்க விடாமல் கலைக்க அதை கண்டவள் அங்கும் இங்கும் நடந்து கொண்டே ஒளியோசை கேட்குமாறு செய்தாள். சிறிது நேரத்தில் வேகமாய் எழுந்தவன், ஏய் என்ன பண்ற, ஒரு இடத்துல உட்காந்து படிக்க வேண்டியதானடி, மனசுக்கு நிம்மதியா தூங்க விடுறியா இல்லையா கோபமாக கத்த, நான் ஒன்றும் பண்ணலையே, படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் நடந்து கொண்டே கூறினாள். 11 மணிக்கு சந்திரமுகிமா ஜங்கு ஜங்கு நடந்துகிட்டு இருக்கியே பாவி, யாராவது பார்த்தா பேய்ன்னு நினைக்க போறாங்க, ஒழுங்கா படுத்து தொலை என்றவாறு பெட்ஷீட் முழுவதும் இழுத்து போர்த்தி தூங்க ஆரம்பிக்க அதை கண்டவளோ மறுபடியும் நடக்க காதினை பொத்தி சிறிது நேரம் அடக்கி பார்த்தவன் முடியாது கடுங்கோபத்தில் எழுந்து அவன் முன் வந்து நின்றான். ஏய் என்னடி உன் பிரச்சனை, மனசுக்கு நிம்மதியா தூங்க விட மாட்டியா? நானும் போனா போதுன்னு விட்டு ரொம்ப ஓவராதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணுனேன், நாளைக்கு எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்கு தொந்தரவு இருந்தா காதை பொத்திக்கிட்டு தூங்கு என்றவள் மறுபடியும் படுத்து கொண்டே நடக்க, ஏண்டி அந்த கொலுசு தான் கொஞ்சம் கழட்டி வச்சாதான் என்னையா எதுக்கு அப்புறம் உங்க வீட்டில் சண்டைக்கு வரவா? நீங்க போட்டு விட்டது தானே, நானா கேட்டேன், அனுபவிங்க, எனக்கு என்ன? கோபத்துடன் கூறியவள் விட்ட வேலையை பார்க்க, எனக்கு வர்ற கோபத்துக்கு ஒன்ன கத்தியவன் சற்று முற்றும் பார்த்து எதையோ தேட படுக்கையில் கிடந்த ஒரு துப்பட்டாவை வேகமாய் எடுத்தான். என்ன பண்ண போறான் யோசித்து கொண்டிருக்க வேகமாய் அருகில் வந்தவன் அவளை கீழே தள்ளி கையோடு சேர்த்து கட்டிலில் காலில் கட்டிவிட்டான். அவனின் வலிமை பொருந்திய பலத்தை இன்று கண்டவள் அவன் இழுத்த பிடியிலிருந்து தப்ப முயலாது கட்டிலுடன் அகப்பட்டாள். ஏ, என்னை விட போறியா இல்லையா? நான் கத்தி எல்லாரையும் கூப்பிடுவேன். துள்ளிக்கொண்டு பார்வையும் அங்கும் இங்கும் சுழற்றி கத்த, உன்னால தப்பவே முடியாது, இனிமே என்கிட்ட வச்சுக்கிட்டேன் இதே மாதிரி ஏதாவது பதிலுக்கு பதில் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்ன பஞ்ச வச்சு காதை பொத்திக்கிட்டு படுப்பேன், இல்லை தாங்க முடியாம வெளியே போயிருவேன் நினைச்சியா? நான் சங்கரமூர்த்தி பேரண்டி, தொலைச்சிருவேன் பார்த்துக்கோ என்றவாறு அவளின் வாயையும் பொத்தி கொண்டு விட்டு படுக்கையில் சென்று படுத்தான். திரும்பி படுத்தவன் நேரம் செல்ல அவளிடமிருந்து எந்த சத்தமும் வராமல் போக எழுந்து பார்க்க அவளோ முறைத்து கொண்டு அப்படியே அமர்ந்திருந்தாள். நிச்சயம் நாளைக்கு இதுக்கு பெரிய தண்டனை கிடைக்கும் மனதிற்குள் நினைத்தவன் அவள் முறைப்பிலேயே நன்கு புரிந்ததை உணர்ந்து உறங்கச் சென்றான் தனஞ்செழியன். நன்றி.